வணக்கம் அன்பின் இனிய தமிழ் உறவுகளே. தமிழ் அயர தாழ்ந்தான் தமிழன், அவனே தமிழ் உயர தான் உயர்வான்தான். தமிழ் வாழ்ந்தால்தான் தமிழன் வாழ்வான். தமிழ் வாழ வேண்டுமென்றால் தமிழ் பேச்சு மொழியாகவும் இலக்கிய மொழியாகவும் நிலைப்படுதல் வேண்டும். எந்த ஓர் இனமும் பேச்சு வழக்கிலிருந்து அந்த இனத்திற்குரிய மொழியை அது தவிர்க்குமாயின், இழக்குமாயின், அந்த இனம் படிப்படியாக படிப்படியாக பிறிதோர் இனமாக மாறும், மாறிவிடும். அந்த மொழிக்குள் கலந்த கலந்திருக்கின்ற பெரும்பான்மையான சொல் சொற்களை, அயற்சொற்களை ஏற்று அந்த இனமும் ஒரு புதிய கலப்பினமாக மாறிவிடும் என்பது மொழியியல் வரலாற்றில் நாம் காண்கின்ற ஒரு அடிப்படை வரலாற்றுண்மையாகும். எனவே தமிழில் அயற்சொற்கள் கலவாமல் எழுத வேண்டும், பேச வேண்டும் என்ற அந்த முனைப்பும் அதற்கான உழைப்பும் மிக நெடிய நீண்ட காலமாக தமிழ் குரு நல்லுலகில் ஒரு போராட்டமாகவே நிகழ்த்தப்பெற்று தமிழ் காக்கப்பெற்று வருகின்றது என்றால் அது மிகையாகாது. மறைமலை அடிகளார் காலம் தொட்டு அவருக்கு பின்னர் மொழிஞாயிறு ஞா தேவநேய பாவாணர், மறைமலை அடிகளார் பங்கேற்ற திருவிடற்கழகம் என்று சொல்லப்படுகின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த அமைப்பை தோற்றுவித்த விருதை சிவஞானி யோகியார் முதற்கொண்டு அடுத்து மறைமலை அடிகளார், அதற்கடுத்து மொழிஞாயிறு ஞா தேவநேய பாவாணர், அவர் வழியில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் என்ற நிலையிலே தமிழ் மொழி அயற்சொற்கள் கலவாமல் பாதுகாக்க பெறுகின்ற வகையிலே பல்லாயிரக்கணக்கான புது புது ஆக்கங்களுக்கு, ஏனைய மொழி சொற்களுக்கு, குறிப்பாக ஆங்கில சொற்களுக்கு, அதற்கு முன் சமற்கிருத சொற்கள் கலவாமல் தடுத்தற் பொருட்டு தமிழே எல்லாம் தமிழிலே எழுதவும் பேச வேண்டும் என்ற முனைப்பில் புது கலைச்சொல்லாக்கங்கள் பலவன படைக்கப்பெற்றன. மலேசியாவில் அந்த பணியை தொட்டு தொடர்ந்து வருகின்ற அமைப்புகளுள் முன்னோடியாக இருப்பது மலேசிய தமிழ்நெறிக் கழகம். அந்த அமைப்பை தோற்றுவித்த பாவலரையா திருமாலனார் வழியில் தொடர்ச்சியாக நான் இந்த மண்ணிலே பன்னூற்றுக்கணக்கான நல்ல தமிழ் கலைச்சொற்களை உருவாக்கி பயன்படுத்தி பிறருக்கும் வழங்கி பயன்பாட்டுக்கும் கொணர்கின்ற வகையிலே உழைத்து வருகின்ற அந்த முயற்சியின் ஒரு பணியாக அத்தனை சொற்களையும் தொகுத்து கலைச்சொல்லாக்கம் செய்தல் வேண்டும் என்ற பேனவாவில் இக்கால் தமிழ் கலைச்சொல் அகர முதலி ஒன்றினை அணியம் செய்துள்ளேன். இவ்வகர முதலியானது ஏறக்குறைய பத்தாண்டு கால உழைப்பு என்று சொன்னால் அது மிகையாகாது. என்னுடைய முன்னோடிகளாக இருந்து விளங்குகின்ற மொழிஞாரிஞா தேவநேய பாவாணர் அவர்களுடைய வழியை பின்பற்றி நான் படிக்கின்ற காலம் தொட்டே பல்வேறு அறிவியல் சொற்களுக்கு தமிழிலே சொல்லாக்கம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் நான் சொல்லாக்கம் செய்து வந்தேன். ஆனால் அது ஒரு தொகுப்பாக ஆக்கம் செய்ய வேண்டும், பிறருக்கும் வழங்க வேண்டும், பொதுமக்களுக்கும் கொண்டு சேர்த்தல் வேண்டும் என்ற முனைப்பில் பத்தாயிரம் சொற்களை நான் ஆய்வு செய்து தொகுத்துள்ளேன். அவ்வாறு ஆய்வு செய்து தொகுத்துள்ள அந்த சொற்களை அறிஞர் பார்வைக்கும் மக்கள் பார்வைக்கும் பொது பார்வைக்கும் நான் புலனங்களின் வாயிலாகவும் இந்த குமுக ஊடகங்களின் வாயிலாகவும் வழங்கியிருக்கின்றேன். பலர் அவற்றை தம் கட்டுரைகளிலும் தம் உரைநடைகளிலும் எடுத்தாண்டு பயன்படுத்தி வருவது நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் ஊக்கமாகவும் இருந்ததென்றால் அது மிகையாகாது. நண்பர் பலரினுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த சொற்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தொகுத்து ஒரு நூலாக்கம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வமும் கடந்த பத்தாண்டுகளுக்கு முன்னால் எனக்கு ஏற்பட்டது. அந்த ஆர்வத்தின் அடிப்படையிலே படிப்படியாக தொகுத்த சொற்களை எல்லாம் இக்கால் இந்த பத்தாண்டு காலம் கழித்து இக்கால் நான் கலைச்சொல் அகர முதலி, தமிழ் கலைச்சொல் அகர முதலி, இருமொழி சொல் அகர முதலியாக உருவாக்கியிருக்கின்றேன். அதாவது ஆங்கிலத்தில் இருக்கின்ற சொற்களுக்கு தமிழில் கலைச்சொல்லாக்கம் தொகுப்பாக்கம் செய்திருக்கின்றேன். இந்த தொகுப்பாக்கம் என்று சொல்கின்ற பொழுது அதனை ஏறக்குறைய மூன்று வகையாக நாம் பார்க்கலாம். முதலாவது, ஏற்கனவே இருக்கின்ற பயன்பாட்டில் இருக்கின்ற சொற்களை அது நல்ல தமிழ் சொற்களாக இருக்கின்ற சூழலில் எந்த வகையான மாற்றமும் செய்யாமல் அப்படியே அதை எடுத்தாள்வதே முறை, சரியானதும் கூட. அந்த சொற்களை நான் எந்த வகையான மாற்றம் செய்யவில்லை. அவற்றுள் சிலவற்றை நான் ஆண்டிருக்கின்றேன். அதே வேளையில் பல்வேறு சொற்கள் சொற்களாக இல்லாமல் தொடர்களாக இருக்கின்ற சூழலில் அவற்றை ஆய்ந்து சொல்லாக்கம் செய்திருக்கின்றேன், தனிச்சொல்லாக்கம் செய்து உருவாக்கியிருக்கின்றேன். அடுத்து புது புது வரவுகள் என்று இருக்கின்ற சூழலிலே காலத்திற்கு காலம் மாந்தனுடைய கண்டுபிடிப்புகளால், அவனுடைய அறிவெழுச்சியால் புது புது பொருள்கள் உருவாக்கப்பட்டிருக்கும், புது புது கோட்பாடுகள் உருவாக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும். அவை அயல் மொழியில் அல்லது ஆங்கில மொழியில் பெரும்பாலும் இருக்கின்ற காரணத்தால் அவற்றுக்கான தமிழ் சொற்களை நாம் நுணுகி ஆய்ந்து பொருத்தப்பாடுடைய சொற்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே நான் பல்வேறு புதிய சொற்களை ஆக்கம் செய்து இந்த அகர முதலிலும் தொகுத்திருக்கின்றேன். அது பெரும்பாலும் என்னுடைய கடுமையான உழைப்பின் விளைவாக அது அமைந்திருக்கின்றது. இவ்வாறு சொற்களை நான் ஆய்வு செய்கின்ற பொழுது கால நேரம் பார்ப்பதில்லை. இரவு தூங்காமல் கொள்ளாமல் விழித்திருந்து இந்த சொற்களை எல்லாம் ஆய்வு செய்து பல்வேறு சான்றுகளோடு நான் தனி தொகுப்பாக்கம் ஒன்றையும் நாம் செய்திருக்கின்றேன். அந்த கலைச்சொற்களை, அவ்வாறு உருவாக்கப்பட்ட கலைச்சொற்கள் சிலவற்றை நான் சொல்ல வேண்டும் என்றால், எடுத்துக்காட்டாக இந்த கோரணி நச்சில் என்ற சொல்லை நாம் சொல்லலாம். இந்த கோரணி என்பது முழுக்க முழுக்க வேர்ச்சொல் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சொல். இந்த கோவிட் நைன்டீன் என்பதற்கு நச்சில் என்பதும் நான் உருவாக்கிய சொல்லே. வைரஸ் என்பதற்கு இதற்கு முன்னால் அதற்கு ஒரு பொருத்தமான சொல் இல்லை என்று நான் அறிந்து நச்சில் என்ற சொல்லை நான் உருவாக்கினேன். அது பற்றியெல்லாம் விளக்கி அது தனி நூலாக இருக்கின்றது. அதே போல் ஆன்டிஜென் என்ற சொல்லுக்கு நான் ஒரு சொல்லை நான் உருவாக்கினேன். அதற்கு அயலி என்ற சொல் பொருத்தப்பாடு உடையதாக எனக்கு தெரிந்தது. அதே போல் ஆன்டிபாடி என்பதற்கு அரணி என்ற சொல் பொருத்தப்பாடு உடையதாக தெரிந்தது. அதே போல மறைகாணி என்ற ஒரு சொல்லையும் நான் உருவாக்கினேன் சிசிடிவி என்பதற்கு. இவ்வாறு பன்னூற்றுக்கணக்கான சொற்கள், புது புது ஊடக பெயர்கள் இவற்றுக்கும் சொல்லாக்கம் செய்திருக்கின்றேன். ப்ளூடூத் என்பதற்கு ஊடலை என்ற ஒரு சொல்லும், ஹாட்ஸ்பாட் என்பதற்கு பகிரலை என்கின்ற சொல்லையும் நான் ஆக்கம் செய்தேன். இவ்வாறு பன்னூற்றுக்கணக்கான சொற்களை தொகுத்து இந்த அகர முதலியை நான் அரும்பாடுபட்டு உருவாகியிருக்கின்றேன். இந்த நூலினை, இந்த அகர முதலியை தொகுத்து ஒரு நூலாக்கம் செய்து வெளியிட வேண்டும் என்பது நம்மோடு பேரன்பு கொண்ட, தமிழின்பால் பேரன்பு கொண்ட அன்பர்களுடைய வேண்டுகோளாகும். அந்த வேண்டுகோளை ஏற்றே நான் இந்த தொகுப்பினை முழு முயற்சி எடுத்து செய்தேன். தொடக்கத்தில் வெறும் புலனங்களின் வாயிலாக, குமுக ஊடகங்களின் வாயிலாக, மக்களுக்கு பரப்புவதின் வாயிலாக இது பயன்பாட்டுக்கு கொண்டு வருதல் வேண்டும் என்பது என்னுடைய இலக்காக இருந்தது. அவ்வாறே நான் பெரிதும் செய்து வந்தேன். அதன் பயனாக குமுக ஊடகங்கள் பயன்பாட்டிலும் பொதுமக்கள் பயன்பாட்டிலும், அதே போல வானொலி செய்தி, தொலைக்காட்சி செய்தி, தொலைக்காட்சி அறிவிப்புகள், வானொலி அறிவிப்புகள் என்ற நிலையிலே உலகளாவிய நிலையிலே இந்த சொற்கள் பலவன பரவின் பரவின என்றால் அது குறிப்பிடத்தக்க ஒன்று. தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டு அரசு உடைய மொழியியல் துறை பிரிவாக இருக்கக்கூடிய செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்ககத்திலும் அவர்களுடைய முனைப்பில் இந்த சொற்கள் பலவன ஏற்றுக்கொள்ள பெற்று பயன்பாட்டுக்கு கொணரப்பெற்றன. தமிழ்நாட்டு அரசு அறிக்கைகளிலும் இந்த சொற்கள் பலவன வெளியிடப்பெற்றதை நான் கண்ணுற்று பெரிதும் உவந்தேன். பல்வேறு காலகட்டங்களில் தமிழ்நாட்டின் அரசின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்ககத்தின் அழைப்பின் பேரில் இயங்கலை வாயிலாக இந்த சொல்லாக்க படைப்புகளையும் நான் செய்து வந்துள்ளேன். அவருடைய அந்த மதிப்பு, அது ஏற்பு என்பது மிகப்பெரிய ஒரு இசைவாக, பொது இசைவாக நமக்கு அமைந்தது. பலரும் மதிக்கத்தக்க வகையில் அது அமைந்தது என்றால் மிகையாகாது. உள்நாட்டிலும் வானொலி, தொலைக்காட்சிகளில் நம்முடைய சொற்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. பள்ளிக்கூட பாடநூல்களிலும் பல சொற்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. எனவே இந்த சொற்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தொகுத்து வெளியிடுவது மிகப்பெரிய ஒரு தேவை. மக்கள் பயன்பாட்டுக்கும் உடனடியாக எடுத்து காண்பதற்கும் அது மிகப்பெரிய பயனுடையதாக இருக்கக்கூடிய ஒரு சூழலில்தான் இந்த நூல் வெளியீட்டு விழா வருகின்ற பிப்ரவரி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை கோலாலம்பூர் மலேசிய தலைநகரில் தான்சிறி சோமா அரங்கத்தில் மாலை மணி ஆறு முப்பது அளவில் மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பெற்று நிகழ்த்தப்படவிருக்கின்றது. இந்த விழாவுக்கு மலேசியாவின் மேலாள் அமைச்சர்கள் இருவர் வந்து கலந்து கொள்ளவிருக்கின்றார்கள். ஒருவர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள், மற்றொருவர் உயர் திரு மதிப்புமிகு ஐயா டான்ஸ்ரீ குமரன் அவர்கள். அதே போல தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் தலைமை நிர்வாக பிரிவு செயலராக வீற்றிருக்கின்ற டத்தோ சகாதேவன் அவர்களும் ஏனைய பெருமக்கள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்யவிருக்கின்றார்கள். இந்த வெளியீட்டு விழாவில் தமிழ்நாட்டிலிருந்து ஹாங்காங் தமிழ் தொல் மரபியல் அமைப்பின் அமைப்பாளர் மே சித்ரா அம்மையார் அவர்கள் கலந்து கொண்டு மதிப்புரை வழங்கவிருக்கின்றார்கள். கழுதகை நண்பர் ஆய்வறிஞர், திருக்குறள் ஆய்வறிஞர் சீமா அண்ணாதுரை அவர்கள் நூலாய்வு செய்யவிருக்கின்றார். கழுதகை நண்பர் ஆசிரியர் பெருந்தகை தமிழ் ஆய்வாளர் மு தமிழரசு அவர்கள் வாழ்த்துரை வழங்கவிருக்கின்றார். பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் பலரும், குறிப்பாக பல்கலைக்கழக விரிவுரைஞர்கள், பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், மேனாள் ஆசிரியர் பெருந்தகைகள், தமிழ் உணர்வாளர்கள் பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்யவிருக்கின்றார்கள். எனவே இந்த நூலின் இந்த கலைச்சொல் அகர முதலி என்பது மிகவும் தேவையாக இருக்கின்ற ஒரு சூழலில் தமிழ் உணர்வாளர்கள் இதனை பயன்படுத்தி கொண்டு தமிழ் நல்லாக்க பணிகளுக்கு உறுதுணை செய்ய வேண்டும் என்று நான் மிக பெரும் பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழா சிறப்புற அமைய நீங்கள் அனைவரும் வருகை தந்து பேரளவான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என்று நான் மிக பெரும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நூலின் அடக்க விலை நூலில் நூற்று ஐம்பது வெள்ளி என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் விழாவின் போது நூறு வெள்ளிக்கே நூல் வழங்கப்பெறும். வேறு சிலர் வர இயலாத சூழலில் நம்மோடு தொடர்பு கொண்டு நாம் வழங்குகின்ற படிவத்தை நிறைவு செய்து அனுப்பினால் அவர்களுக்கு அஞ்சல் வழியாகவும் நூல் அனுப்பப்பெறும். மலேசிய நாட்டில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், அதாவது தமிழ் அமைப்புகள் அனைவருக்குமே பயன்படத்தக்க நிலையிலே இந்த நூல் அமையும் என்று நான் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கின்றேன். இந்த நூல் வெளிவருவதற்கு முன்பதாகவே இந்த நூலில் உள்ள பல சொற்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. என்னுடைய இந்த பத்தாண்டு கால உழைப்பின் விளைவே இந்த நூலாக்கம். இது வெற்றி பெற தமிழ் உணர்வாளர்களுடைய ஒத்துழைப்பும் கலைகண்ணும் நமக்கு மிக இன்றியமையாதது என்ற நிலையிலே இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு அனைவரும் வருகை தந்து சிறப்புறுத்துமாறு உங்கள் அனைவருமே நான் மிக பெரும் பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளர்க.